வணக்கம் நண்பர்களே, இன்னைக்கு நாம பார்க்க போறது நம்மில் பலர் எதிர்கொள்கிற ஒரு பொதுவான பிரச்சனை பற்றி தான். முடி உதிர்வு குறித்துதான். முடி உதிர்வு என்பது ஒரு சாதாரண பிரச்சனையாக தான் தோன்றலாம். ஆனால் இதன் பின்னால் உள்ள காரணங்களை நாம் நன்கு புரிந்து கொள்வது மிகவும் முக்கியம். அதிலும் முக்கியமாக நம் உணவில் சில மாற்றங்களை செய்துவிட்டால் இந்த பிரச்சனையை மிக சிறப்பாக கட்டுப்படுத்த முடியும். இந்த வீடியோவின் முடிவில் முடி உதிர்வை தடுக்கும் எட்டு அற்புதமான உணவுகளை பற்றி முழுமையாக தெரிந்து கொள்ளலாம். அதனால வீடியோவை கடைசி வரை பாருங்கள். மற்றும் நீங்கள் நமது Nalam Life சேனலுக்கு புதியவராக இருந்தால் இப்போதே சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். முடி உதிர்விற்கு காரணங்கள் என்னவென்று தெரிந்து கொள்வோம். ஊட்டச்சத்து குறைபாடு. நம் உடலில் தேவையான விட்டமின்கள், தாதுக்கள், புரதங்கள் போதிய அளவில் இல்லை எனில் முடிவேர்கள் பலவீனம் அடைகின்றன. தவறான உணவு முறை, அதிக எண்ணெய், சீனியுடன் கூடிய ஜங்க் ஃபுட்ஸ், குறைந்த நீர் உட்கொள்ளுதல், பசியை பாராமல் உண்பது ஆகியவை முடியை பாதிக்கும். குறிப்பாக பெண்களுக்கு ஏற்படும் ஹார்மோன் சிக்கல்கள் போன்றவை முடி உதிர்வுக்கு வழிவகுக்கும். சிலருக்கு மரபிலேயே முடி உதிர்வு இருக்கலாம். ஆனால் அதையும் வாழ்க்கை முறை மாற்றம் மூலம் கட்டுப்படுத்தலாம். முடி வளர்ச்சிக்கு உதவும் உணவுகள். இப்போது முடி உதிர்வை கட்டுப்படுத்தும் உணவுகளை பற்றி பார்க்கலாம். இந்த உணவுகள் உங்கள் தட்டில் இருந்தால் முடி உதிர்வுக்கு நீங்கள் குட்பை சொல்லலாம். ஒன்று, முட்டை. முட்டை என்பது ஒரு பயோட்டின் மற்றும் புரதம் நிறைந்த உணவாகும். பயோட்டின் என்பது கூந்தலின் வளர்ச்சிக்கு முக்கியமாக தேவையான ஒரு பி வகை விட்டமின். இது கெரட்டின் உற்பத்தியை ஊக்குவித்து முடிவேர்களை வலுப்படுத்துகிறது. தினமும் ஒரு முட்டையாவது எடுத்துக்கொள்வது உங்கள் முடிவேர்களை வலுவாக்கும். மேலும் முடி உதிர்வை தடுக்கும். அடிக்கடி முடி உதிரும் நபர்களுக்கு முட்டை ஒரு எளிதான மற்றும் வேறு எந்த ஒரு தீங்கும் இல்லாத இயற்கையான தீர்வாக அமையும். முட்டையை நன்கு வேக வைத்து சாப்பிடுவது சிறந்தது. இது உங்களுக்கு உணவு பாதுகாப்பு அளிக்கிறது மற்றும் பாக்டீரியா தொற்றுகளை தவிர்க்க உதவுகிறது. முட்டையின் சிறப்புகள். புரதம். ஒரு முட்டையில் சுமார் ஆறு முதல் ஏழு கிராம் உயர்தர புரதம் உள்ளது. இது முடி வளர்ச்சிக்கே அத்தியாவசியம். பயோட்டின். முடியின் அடிப்படை கட்டுமானமான கெரட்டின் உருவாக பயோட்டின் முக்கிய பங்கு வகிக்கிறது. விட்டமின் டி, இ, ஏ முடியின் நன்கு வளர்ச்சிக்கு தேவையான உயிர்ச்சத்துக்கள். அயரன் மற்றும் சிங்க் முடிவேர்களில் இரத்த ஓட்டத்தை அதிகரித்து முடி உறுதியாக வளர உதவுகின்றன. பீன்ஸ் வகைகள். பீன்ஸ் என்பது நார்ச்சத்து, புரதம், இரும்புச்சத்து, சிங்க் மற்றும் பயோட்டின் போன்ற முக்கிய ஊட்டச்சத்துக்கள் நிறைந்தவை. இவை அனைத்தும் கூந்தலின் ஆரோக்கிய வளர்ச்சிக்கு அத்தியாவசியமாக உள்ளன. இரும்புச்சத்து குறைவால் உடலில் ஹீமோகுளோபின் அளவு குறையும். இதனால் முடிவேர்களுக்கு போதிய ஆக்சிஜன் செல்லாததால் முடி உதிர்வு ஏற்படலாம். பீன்ஸ் வகைகள் தினசரி உணவில் சேர்க்கும் போது இரத்த சுழற்சி மேம்படுகிறது. ஹீமோகுளோபின் உற்பத்தி அதிகரிக்கிறது. முடிவேர்களுக்கு தேவையான ஆக்சிஜன் மற்றும் ஊட்டச்சத்துக்கள் சென்று முடி வலுப்பெறும். முடி உதிர்வை தடுக்கும். உணவில் பீன்ஸ் சேர்க்கும் போது கவனிக்க வேண்டியவை: சரியான முறையில் ஊற வைத்து நன்கு வேக வைத்து சாப்பிட வேண்டும். இல்லையெனில் வாயு பிரச்சனைகள் ஏற்படலாம். நாள் ஒன்றுக்கு ஒரு கப் அளவிற்கு போதும். ஏனென்றால் அளவுக்கு அதிகமாக எடுத்தால் செரிமான கோளாறுகளை ஏற்படுத்தும். வால்நட்ஸ். வால்நட்ஸ் என்பது ஒமேகா மூன்று கொழுப்பு அமிலங்கள், உயர்தர புரதம், ஃபோலேட், மெக்னீசியம், சிங்க் மற்றும் விட்டமின் பி ஆகியவை அடங்கிய ஒரு மெதுவாக சக்தி தரும் உணவாகும். ஓமேகா மூன்று கொழுப்பு அமிலங்கள் முடியின் ஒட்டுமொத்த ஆரோக்கியத்துக்கே முதன்மையானவை. இவை சளி சுரப்பை சமநிலைப்படுத்தி தலைமுடியை உலர்ந்த நிலையிலிருந்து காக்கின்றன. வால்நட்ஸின் பயன்கள்: முடிவேர்களை உறுதியாக வைத்திருக்க உதவும், கூந்தல் உதிர்வை தடுக்கும், வேர்களுக்கு தேவையான கொழுப்பு அமிலங்களை வழங்கி வளர்ச்சி சூழலை உருவாக்கும். ஃபோலேட் செல் ரிஜெனரேஷன் உதவுவதால் புதிய கூந்தல் வளர்வதை ஊக்குவிக்கிறது. விட்டமின் இ மற்றும் செலினியம் போன்ற சக்தி வாய்ந்த ஆக்சிடென்ட்டுகள் தலைமுடியை வளமாக வைத்திருக்கும். எப்படி எடுத்துக்கொள்வது? இரவில் இரண்டு முதல் மூன்று வால்நட்ஸ்களை தண்ணீரில் ஊற வைத்து மறுநாள் காலையில் வெறும் வயிற்றில் சாப்பிடலாம். சாலட், புட்டிங், ஆட்ஸ், ஸ்மூத்தி போன்றவற்றிலும் சேர்த்துக் கொள்ளலாம். வால்நட் எண்ணெயை நேரடியாக தலைமுடியில் பூசியும் பயன்படுத்தலாம். கவனிக்க வேண்டியவை: அதிகமாக சாப்பிட்டால் உடல் வெப்பம் ஏறலாம். குறிப்பாக கோடை காலங்களில் அளவாக பயன்படுத்துவது நல்லது. சிறியதாக இருந்தாலும் சூரியகாந்தி விதைகள் பெரிய பலனை தருகின்றன. இந்த விதைகளில் துத்தநாகம், மக்னீசியம், பயோட்டின், வைட்டமின் இ, புரதம், இரும்பு, பொட்டாசியம், தாமிரம் மற்றும் செலினியம் ஆகிய ஊட்டச்சத்துக்கள் அடங்கியுள்ளன. இவை அனைத்தும் கூந்தலின் வேர்களுக்கு தேவையான சக்தி மற்றும் பாதுகாப்பை அளிக்கின்றன. வீணாக உதிரும் முடிவேர்களை வலுவாக மாற்றும், நரைத்த முடி அல்லது முற்றிலும் முடி வளர்வதில் சோர்வு ஏற்படுவதை தடுக்கும், ஒளிரும் மற்றும் தழும்பில்லா கூந்தலுக்கான நிலையை உருவாக்கும். சூரியகாந்தி விதைகளை எப்போது எப்படி சாப்பிடலாம்? காலை நேரத்தில் ஒரு கைப்பிடி அளவு விதைகளை வெறும் வயிற்றில் சாப்பிடலாம். ஸ்மூத்தி, ஓட்ஸ், சாலட் போன்றவற்றில் சேர்த்து உண்ணலாம். அதிகமாக எடுத்தால் கொழுப்பு மற்றும் கலோரி அதிகரிக்கலாம். எனவே அளவில் கட்டுப்பாடு தேவை. உப்பு கலந்த விதைகளை தவிர்த்து இயற்கையானவற்றை தேர்ந்தெடுக்கவும். முழு நெல்லிக்காய். நெல்லிக்காய் என்பது பண்டைய இந்திய ஆயுர்வேத மருத்துவத்தில் இருந்து மிகவும் மதிக்கப்பட்ட கூந்தல் வளர்ச்சி மருந்தாக பயன்படுத்தப்பட்டு வருகிறது. இது ஒரு சக்தி வாய்ந்த ஆன்டி ஆக்சிடென்ட், மேலும் வைட்டமின் சி மற்றும் இரும்புச்சத்து மிகுந்த உணவாகும். வைட்டமின் சி உடலில் கொல்லாஜன் உற்பத்தியை அதிகரித்து முடிவேர்கள் திடமாக வளர உதவுகிறது. முடியின் சுகாதாரத்துக்கு தேவைப்படும் ஊட்டச்சத்துக்களை உடலுக்கு சுலபமாக உறிஞ்ச நெல்லிக்காய் உதவுகிறது. நெல்லிக்காயின் நன்மைகள்: முடி உதிர்வை குறைக்கும், வளர்ச்சியை ஊக்குவிக்கும், தலைச்சருமத்தில் ஏற்பட்டிருக்கும் தொந்தரவுகளை குறைக்கும், முடி நரைத்தலை தாமதிக்க செய்யும், முடிவேர்கள் சோர்ந்து விடாமல் பாதுகாக்கும். நெல்லிக்காயை காலை நேரத்தில் வெறும் வயிற்றில் சாப்பிடலாம். நெல்லிக்காய் ஜூஸாக செய்து தினமும் இருபது மில்லி லிட்டர் அளவில் குடிக்கலாம். உலர்த்திய நெல்லிக்காய் பவுடரை தேனுடன் கலந்து சாப்பிடலாம். நெல்லிக்காய் எண்ணெய் தலைமுடியில் தடவி ஊற வைத்து சுத்தமான நீரில் கழுவலாம். கவனிக்க வேண்டியவை: சிலர் முதலில் காரமாய் உணரலாம். சிறிது தேனுடன் சேர்த்தால் சுவை மாறும். அதிக அளவில் எடுத்தால் வயிறு சிறிது எரிச்சலாக இருக்கலாம். ஒரு நாள் ஒரு நெல்லிக்காய் போதும். ஆளி விதைகள். ஆளி விதைகள் என்பது சிறியவையாக இருந்தாலும் அதன் ஆரோக்கிய நன்மைகள் மிகப்பெரியவை. இது ஓமேகா மூன்று கொழுப்பு அமிலங்கள் மற்றும் நார்ச்சத்து, லினோலெனிக் ஆசிட், லிக்னான்கள், சிங்க், மெக்னீசியம் போன்றவை நிறைந்த ஒரு நச்சு இல்லாத இயற்கை ஊட்டச்சத்து குவியல். முடி வளர்ச்சிக்கு ஆளி விதைகள் எப்படி உதவுகிறது? இதில் உள்ள ஓமேகா மூன்று கொழுப்பு அமிலங்கள் முடிவேர்களை வலுப்படுத்தி கூந்தலின் மென்மையை அதிகரிக்கின்றன. லினோலெனிக் ஆசிட் வேர்களுக்கு தேவையான சத்துக்களை உடலால் எளிதில் உறிஞ்ச உந்துகிறது. முடி உதிர்வை குறைக்கும், தேய்மானத்தை தடுக்கும், தலைச்சருமத்தில் உள்ள அழற்சிகளை தணிக்க உதவுகிறது. உணவில் சேர்க்கும் எளிய வழிகள்: ஒரு டீஸ்பூன் ஆளி விதைகளை வறுத்து நன்றாக மிதமான பவுடராக மாற வைத்து சாலட் மீது தூவலாம், சாப்பாட்டில் கலக்கலாம், இட்லி தோசை மாவில் கலந்து இடலாம், ஜூஸ் அல்லது ஸ்மூத்தியில் கலந்து குடிக்கலாம், தயிர் சாதம் போன்றவற்றில் சேர்க்கலாம். குறிப்பு: எப்போதும் பவுடராக்கி எடுத்தால் உடலால் சத்துக்கள் சிறப்பாக உறிஞ்சப்படும். நாள் ஒன்றுக்கு ஒன்று முதல் இரண்டு டீஸ்பூன் அளவு போதும். அதிகம் எடுத்தால் வயிறு உள்ளுதிர்ச்சி ஏற்படும் வாய்ப்பு உள்ளது. சர்க்கரை வள்ளி கிழங்கு. முடி வளர்ச்சிக்கு ஏன் சர்க்கரை வள்ளி முக்கியம் என்று உங்களுக்கு தெரியுமா? சர்க்கரை வள்ளி கிழங்கு என்பது ஒரு இயற்கையான சத்து பொக்கிஷம். இது முக்கியமா பயோட்டின் முடி வளர்ச்சி, வேர்களின் வலிமை மற்றும் அடர்த்திக்கு முக்கியமான பி வகை விட்டமின். பீட்டா கெரோட்டீன் உடலால் வைட்டமின் ஏ ஆக மாற்றப்படும். விட்டமின் ஏ தலைச்சருமம் ஆரோக்கியமாக இருப்பதற்கு தேவை. இது முடிவேர்களின் செல் சுழற்சி சீராக இருக்க உதவுகிறது. நார்ச்சத்து ஜீரணத்தை மேம்படுத்தி பசிப்பிழையை கட்டுப்படுத்தும். ஆன்டி ஆக்சிடென்ட் செல்கள் அழிந்துவிடாமல் பாதுகாக்கிறது. முடியின் வளர்ச்சிக்கு இதுவும் அவசியம். இரும்புச்சத்து மற்றும் துத்த நாகம் இரண்டும் கூந்தலுக்கு ஆக்சிஜன் மற்றும் ஊட்டச்சத்து சென்று சேர உதவுகிறது. இது உடலை சூடுபடுத்தும் உணவு. சர்க்கரை வள்ளி உடலை அற்புதமாக சூடுபடுத்தும் உணவாக செயல்படுகிறது. இது இரத்த ஓட்டத்தை அதிகரிக்கிறது. முடிவேர்களுக்கு தேவையான ஊட்டங்களை உடனடியாக கொண்டு செல்லும் வகையில் சரியான இரத்த ஓட்டம், வலிமையான முடிவேர்கள், குறைந்த முடி உதிர்வு. தினசரி பரிந்துரைக்கப்படும் அளவு ஒரு நாளில் நூற்று ஐம்பது கிராம் போதும். அளவுடன் எடுத்துக்கொள்ள வேண்டும். சிறப்பு குறிப்பு: சர்க்கரை வள்ளி சாதாரண உருளைக்கிழங்குக்கு ஒரு சிறந்த மாற்று. அதில் அதிக நார்ச்சத்து, குறைந்த கலோரி, அதிக சத்துக்கள் இருப்பதால் முடி வளர்ச்சிக்கும் மற்றும் உடல் எடையை கட்டுப்படுத்த உதவுகிறது. பசலை கீரை. பசலை கீரை என்பது ஒரு இயற்கை சத்து பொக்கிஷம். சிறிய அளவில் சேர்த்தால் கூட அதில் உள்ள சத்துக்கள் உங்கள் முடியை பாதுகாப்பதில் மிக முக்கிய பங்கு வகிக்கின்றன. முக்கிய ஊட்டச்சத்துக்கள்: இரும்புச்சத்து முடிவேர்களுக்கு ஆக்சிஜன் சென்று சேரும் வகையில் இரத்த சுழற்சி முறையை மேம்படுத்துகிறது. வைட்டமின் ஏ தலை சருமத்தின் ஈரப்பதத்தை பாதுகாக்கிறது. இது முடிவேர்கள் வாடாமல் ஆரோக்கியமாக இருக்க உதவுகிறது. வைட்டமின் சி இரும்பு சரிவர உறிஞ்சப்படும் முறையை ஊக்குவிக்கிறது. அதே சமயம் ஒரு சக்தி வாய்ந்த ஆன்டி ஆக்சிடென்ட் ஆக செயல்பட்டு முடி செல்களை நாசமடையாமல் காக்கிறது. ஒமேகா மூன்று கொழுப்பு அமிலங்கள் முடிவேர்களின் அழற்சிகளை குறைத்து வளர்ச்சிக்கு வழிவகுக்கும். பசலை கீரையை சாப்பிடும் எளிய வழிகள்: கீரை கூட்டு, பசலை கீரை பருப்பு, சாம்பார் மற்றும் கறி வகைகளில் சேர்த்து சாப்பிடலாம். வாரத்தில் குறைந்தது இரண்டு முதல் மூன்று முறை பசலை கீரை உணவில் சேர்க்கவும். விட்டமின் சியில் உள்ள உணவுகளுடன் சேர்த்து சாப்பிட்டால் இரும்பு உறிஞ்சும் திறன் அதிகரிக்கும். சிறிய குழந்தைகள் முதல் பெரியவர்கள் வரை அனைவருக்கும் பாதுகாப்பாக உண்ணக்கூடியது. சிறப்பு குறிப்பு: பசலை கீரையை குறைந்த எண்ணெய், குறைந்த உப்பில் வேக வைத்தால் அதன் சத்துக்கள் குறையாது. அதிக வெப்பத்தில் சமைப்பது அதன் வைட்டமின் சி எண்ணிக்கையை குறைக்கும் என்பதையும் நினைவில் கொள்ளுங்கள். கூடுதல் டிப்ஸ்: தினமும் குறைந்தபட்சம் இரண்டு லிட்டர் தண்ணீர் குடிக்க வேண்டும். ஜங்க் ஃபுட்ஸ், அதிக காரசத்து, அதிக எண்ணெய் உணவுகளை தவிர்க்க வேண்டும். சரியான தூக்க முறை மற்றும் மனநல பராமரிப்பு மிக அவசியம். வாரத்திற்கு இருமுறை தேயிலை பக்குவப்படுத்தப்பட்ட எண்ணெய் கொண்டு தலைக்கு மசாஜ் செய்யலாம். இப்போது உங்களுக்கு தெரிந்துவிட்டது, முடி உதிர்வு என்பது கட்டுப்படுத்தக்கூடிய ஒன்று. அதற்காக கைவசம் உள்ள உணவுகளையே பயன்படுத்தலாம். அந்த உணவுகள் தான் உங்கள் முடியின் மெய்சுடர் காவலர்கள். இந்த தகவல்கள் உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்தால் வீடியோவை லைக் செய்யுங்கள், உங்கள் நண்பர்களுடன் பகிரவும். மேலும் இத்தகைய ஆரோக்கியமான வீடியோக்கள் பெற நமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்ய மறவாதீர்கள். நன்றி. சந்திப்போம் அடுத்த பயனுள்ள வீடியோவில். வாழ்க ஆரோக்கியம், வளர்க வளமுடன்.